வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. நம்ம இன்னைக்கு என்ன பொருள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிவிலேருந்து ஒரு இயர்ஃபோன் வாங்கியிருக்கோம். இயர்பட், அது இயர்பட் வந்து வாங்கியிருக்கோம் டியூட்டோன்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் எனக்காக தான் வாங்கினேன். இது வந்து நம்ம வந்து GiveAway கொடுக்கல, சரிங்களா? இது என்ன இருக்குன்ட்டு நம்ம வந்து பிரித்து பார்த்துடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ப்ளஸ் வந்து வச்சுருந்தேன். அது என் நண்பன் வந்து வாங்கி கொடுத்தேன் என்னோட பிறந்த நாளுக்கு, நிர்மல். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தான். மிவிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அது பாக்ஸ் இருக்குது. பாக்ஸ் வந்து இந்த கவரில் போட்டு அப்படியே அமைச்சிருக்காங்க. இதுதான் பாக்ஸு, நல்லா இருக்குது. பாக்ஸ் எதுவும் டேமேஜ் இல்லை. இன்னும் வாயிலே மியூசிக் போட்டுறியா?
டட்டா ரெண்டு பரோட்டா.
பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து DUETO, இதோ SUPERPODS DUETO இது பேர். இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா six mm tweeter, thirteen mm woofer, three D sound stay stage, A A C with Bluetooth version five point three கொடுத்துருக்காங்க. ஐம்பது மணி நேரம் வந்து ப்ளேபேக் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா one touch play, pause, answer call வந்து கொடுத்துருக்காங்க. கூகுள் அசிஸ்டண்ட்டும் சிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு ஃபோனை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், அதுவும் கொடுத்துருக்காங்க. பத்து நிமிஷம் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னா எட்டு மணி நேரம் வந்து ப்ளேபேக் டைமும் கொடுத்துருக்காங்க. ஐம்பது hours of play time. Single charge வந்து பார்த்தோம் அப்படின்னா எட்டரை மணி நேரம் பட்ஸ் மட்டும் எட்டரை மணி நேரம் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து லோ கேமிங் லேட்டன்சி, கேம் விளையாடுறவங்களுக்குலாம் இது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா, வெறும் மேட் இன் இந்தியா இல்லை, ப்ரௌட்லி மேட் இன் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கால் வந்து ஏஐ வந்து என்ஹான்ஸ் பண்ணியிருக்காங்க, கால் க குவாலிட்டிக்காக கிளாரிட்டிக்காக வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா சிக்ஸ் எம்எம் டியூட்டர் ஊஃபர், அதுக்கப்புறமா வந்து ஸ்வெட் ப்ரூஃப் வந்து ஐபிஎக்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு வேற வந்தாலும் இது வந்து எதுவும் டேமேஜ் ஆகாது. அதுக்கப்புறமா ப்ளூடூத் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா latest version five point three கொடுத்துருக்காங்க. இதோட டைப் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டலிக் ஃபினிஷ். இதுதான் இந்த டியூட்டோவோட வந்து டீட்டெயில்ஸ். இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம். உள்ள திடீர்னு செங்கல் இருந்தால் என்ன பண்ணுறது?
செங்கல், இது வந்து எந்த செங்கலாக இருக்காது,
சின்னதாக ஒரு கருங்கல் வச்சுட்டு இருந்தான்னா
சூப்பராக இருக்கும்.
வெறுப்பாயிடுவேன்.
வாவ், பார்க்கவே பயங்கரமாக இருக்குது.
ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதே தான் நம்ம பாக்ஸ் வெளியே வந்து என்ன போட்டிருக்கோ அதே தான் வந்து இதுலேயும் வந்து போட்டிருக்காங்க. நம்ம என்னென்னலாம் சொன்னோமோ அதே தான் வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த பக்கம் வந்து எப்படி நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும், எப்படி பேர் பண்ணணும் அந்த டீட்டெயிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கே இது வந்து புதுசு, சாரி எனக்கு இது வந்து புதுசு. இது வரைக்கும் நான் வந்து இது ஏர்பாடு வந்து யூஸ் பண்ணதில்லை. ரெண்டுத்தையுமே தனித்தனியாக கனெக்ட் பண்ணணுமாடா? ஓ இல்லை இல்லை, இது ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்க மாதிரியே நம்ம வந்து முதல்ல இதை பிரித்து பார்த்துட்டு அது இல்லாமல் இதில் இருக்க மாதிரியே வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னதுடா
அதுதான் மெயினு,
இதுதான் மெயினா?
அதுதான் மெயினு. It's an மாத்திரை.
ஓ, இதுக்குள்ளே தான் அது போட்டு வைப்போம்ல.
ஆமாம், இதுதான் அந்த மாத்திரை டப்பா. பாஸ் மினுக்குது. நான் அப்படியே
தக தகன்னு தங்க கலர்லேயே, தங்கமான கலர் இது, இந்த கலர்லேயே கொடுத்துருக்காங்க.
ஒரு ரோஸ் கோல்டு.
ரோஸு கோல்டா?
வாவ்.
இந்த உள்ளே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஆன் பண்ணுறது?
அது ஐடி பூச்சி ஆன் ஆகும் ஒரு சில.
இந்த இது வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது மக்கள், எதுவும் டேமேஜ் ஆகாமல். இதை முதல்ல இப்படி வச்சுருவோம். உள்ளே வேறு ஏதோ ரெண்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி நம்ம சார்ஜ் போடுறது? இது ஒயரும் கொடுத்துக்குறாங்க போலடா சார்ஜுக்கு. இது இந்த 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 டப்பாவில் இருக்குது பாரு.
இதோ இன்னும் இதோ இருக்குது.
இதில் பார்த்தோம் அப்படின்னா இது சி டைப் தான், நம்ம நார்மல் சார்ஜர்லேயே போட்டுக்கலாம்ல.
ஆமாம், ஆனால் அடாப்டரு
இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சி டைப் சார்ஜரு இது வந்து கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் ஒன்று, மீடியமான சைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. நமக்கு அதில் வந்து சின்ன சைஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க போல். இதோட நிறுத்திடலாமா இல்லை கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா?
கனெக்ட் பண்ணி பாருங்கள்.
ஓகே மக்களே, இப்போ இதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல வந்து download and install the MIVI audio app on your mobile. Mobile charge போட்டுருந்தேன் அப்படி நீ பார்த்தீங்க பற்றி விடுப்பா.
இது ஸ்கேன் பண்ணுங்கள், ஆப் தானா டவுன்லோட் ஆகிடும்.
அப்படியா? இதை ஸ்கேன் பண்ணி நம்ம இப்போ வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஆ okay, MIVI audio app download பண்ணிட்டோம். Open your mobile phone Bluetooth setting and pair the SuperPods. இது எப்படி எப்படி ஆன் பண்ணுறது? இதை வெளியே தலை பேர் ஆகிடுமா?
வெளியே எடுத்து பாருங்கள். அப்படிலாம் இல்லை, அது மேலே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், அது ஆன் ஆகும்.
இதுயா?
ம்,
நம்ம இது ரெண்டுத்தையும் முதல்ல எடுத்துக்கலாம் மக்களே.
மேலே லைட் இருக்கா அதில்?
இல்லை இது இருக்குது, ஆனால் எரியலையே.
இதில் இல்லை, இதில் இதில்
இதுலையா?
இது லாங் ப்ரெஸ், காதில் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். லைட் இருக்குதா அதில்? ஏன்னா அங்கே இல்லை, அங்கே இல்லை, இங்கே சின்னதாக இங்கே பின்னாடி இருக்கும்.
இதோ இதுவா?
காதில் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணி பாருண்ணா, தெரிஞ்சிடும்.
எது என்ன காது இது? ரைட்டா லெஃப்டா?
இந்த இதில் போட்டிருக்குங்க.
இந்த இது ரைட்டு.
வச்சாச்சு. இப்போது
மேலே ஆ லாங் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள்.
என்ன எரியுதா பாரு.
எதனா சவுண்டு கேட்குமே உள்ள.
ஆ வருதுடா, பவர் ஆன் வருதுடா.
ஆ ஆ இது தானே ஆகிடும்.
இப்போ இதுவும் அதே மாதிரி ஆன் பண்ணு. அப்படியா?
வச்சு பாருங்கள், கனெக்ட் பண்ணி பாருங்கள் இப்போ.
பவர் ஆன் இதில் வந்தது.
அதான் அப்படியே கனெக்ட் பண்ணுங்கள்.
Open the MIVI audio app again and connect SuperPods to the app. ஆப்பில் தான் கனெக்ட் பண்ணுமே, ப்ளூடூத்தில் கனெக்ட் ஆகாதா?
ஆஹா, நீங்கள் ப்ளூடூத்லேயே பண்ணலாமே. ஒருவேளை இது இந்த ரெண்டு ரெண்டு டிவைஸ்க்காக அப்படி வச்சுருக்காங்க போல்.
இரு இரு, இது இதில் இல்லைடா, இது மட்டும் தான் வருது. இது தனியாக ஆன் பண்ணும் போதுடா.
என்னாச்சா?
ஏ டொயின் டொயின் வருது.
ஆ, இப்போ ரெண்டுமே ஒரே டைமில் கனெக்ட் ஆயிடுச்சு.
ரெண்டுமே ஒரே டைம் பேர் ஆகுமா?
ம், இப்போ நார்மலாக இதுலேயே.
இதோ இதோ நம்ம டிவைஸ் காட்டுது.
ஆ
ஆ ரெண்டும் ஒன்றா வருதுடா.
ஓகே, இப்போ நார்மல்
அதான் ஃபோன் நம்பர்லாம் கேட்குறானுங்க.
ஆப் லாகின்காக.
என்னென்னமோ பண்ணுறாங்க. எத்தமா சொருணுமா கேட்டோமான்னு இல்லாமல் ஓடிபி வேறு அனுப்புகிறானுங்கப்பா அவனுங்க. அறுபத்தாறு இருபத்தஞ்சா? இதோட இந்த இதுவெல்லாம் கொடுத்துருக்கானுங்கடா செட்டிங் இதெல்லாம்.
அதுதான் அந்த ரெண்டு பாட்டு வைக்கிறதுக்கு, இல்லை ரெண்டு டிவைஸ் கனெக்ட் பண்ணுறதுக்கு
ஈக்குவலைசர் கொடுத்துருக்குறானுங்க, கேம் கொடுத்துக்கிறானுங்க, கிட்ஸு கொடுத்துறான், டச் கண்ட்ரோல் செட்டிங் இதெல்லாம் நம்ம அம்மா பொறுமையாக வந்து இது பண்ணி பார்க்கலாம்.
பக்கா இருக்குது. ம் ம் டச் கண்ட்ரோல் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம் போல் எல்லாத்தையும்.
அதுதான் அதான் இது நிறைய கொடுத்துருக்கானுங்க. முதல்ல வந்து ஒரு பாட்டு கேட்கலாம். என்ன பாட்டு எப்போன்னு சொல்லு, ஒரு கெஸ் பண்ணு.
எப்பவுமே தலை பாட்டு தான் ஃபஸ்ட்டு ஓடும்.
அது அது தவறு, அது தவறு. அது வந்து நீங்கள் இல்லை இல்லை இல்லை
ஓம் சத்யா விநாயகர் பாட்டு.
ஆமாம், அது என்ன பாட்டு சொல்லு?
விநாயகர் பாட்டில் என்ன ஆரம்பிக்கும்? அதுவும் அஜித் பாட்டு தான்.
ம்
வீர விநாயக வெற்றி விநாயக.
அதெல்லாம் இல்லை. என்னடா இதில் பாட்டு
ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணீங்களா?
அது வேற பண்ணணுமா?
ஆமாம், அதுதான் மெயினாக பண்ணோம். அதில்
அது தெரியாமல் போச்சு. அதில் தான் பேரின் இது வருதா?
அண்டம் பொழுதும்
இப்போ ஃபர்ஸ்ட் வாட்டி மட்டும் தானே இப்படி கேட்கும், அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும்ல.
ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கனெக்ட் பண்ணிட்டா போதும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக. ஆமாம், எத்தாலே பாக்ஸில் இருந்து ஆகிடும்.
ஆ வருது வருது.
வருது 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 வருது.
ஒன்பது கோலம் ஒன்றாய் சேர அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட்டு கேட்கணும்.
ஆ, எனக்கு கேட்குதுண்ணா, எனக்கு கேட்குது.
ஆ உனக்கு கேட்குதா? எனக்கு சரியாக கேட்க மாட்டேங்குது. நல்லா தான் கேட்குது. இன்னைக்கு ஸ்லைஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும் போல்.
அது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல. அது
நல்லா இருக்கு.
போதும், ஆஃப் பண்ணிடுறா, நான் பாட்டு பாட்டு கேட்டுனுக்கிறேன்.